கரூர் பாராளுமன்ற தொகுதியின் வாக்கு இயந்திரங்கள் குமாரசாமி கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பாதுகாப்பு அலட்சியப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய காவல்துறையினரை இங்கே பாதுகாப்புக்கு பணியமர்த்தப்பட்டுள்ளனர். வழக்கமாக 3 கட்ட 5 கட்ட பாதுகாப்புகள் வாக்குச்சாவடி வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் இருப்பது வழக்கம். கரூர் பாராளுமன்ற தொகுதியில் ஆரம்பம் முதலே இங்கே மாவட்ட ஆட்சியராக இருக்கிற தேர்தல் அதிகாரியும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் ஆளுங்கட்சியின் அராஜகத்திற்கு பணிந்து போகிற, ஆளுங்கட்சியின் அராஜகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற தேர்தல் விதிகளை காலில் போட்டு மிதிக்கின்ற ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித் தலைவர் கரூர் மாவட்டத்தின் தேர்தல் அதிகாரிக்கும் எனக்கும் நடந்த உரையாடல் தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் பார்த்திருக்கிறார்கள்.
ஆடியோ
தேர்தலை நான் நிறுத்துவேன் என்று சொல்கிற அளவுக்கு இங்கே இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரி அமைச்சருக்கும் அதிமுக வேட்பாளர் தம்பித்துரை அவர்களுக்கும் உடந்தையாக இருக்கிறார்.
மேலே.
இந்த மாதிரியான சூழலில் இங்கே வந்து வாக்குச்சாவடி பற்றிய பயம் வந்து சாதாரண பொதுமக்கள் மத்தியிலே இருக்கிறது. பொதுமக்கள் இந்த அராஜகத்திற்கு எதிராகவும் எனக்கு ஆதரவாகவும் மிக அதிக அளவில் வாக்களித்திருக்கிறார்கள். போகிற இடங்கள்லாம் மக்கள் அதை சொல்றதை பார்க்க முடியுது. மக்களே வந்து இந்த ஒரு மாசம் இருக்கு, இது வந்து பாதுகாப்பா இவங்க வச்சிருப்பாங்களான்னு சாதாரண மக்கள் என்ன கேள்வி கேட்கிற ஒரு சூழல் இங்கே நிலவுகிறது. அதற்கு தகுந்தாற் போல இன்று குமாரசாமி கல்லூரியில் நாங்கள் பார்வையிட்டோம். முன்னாடி கேட்ல 3 போலீஸ்காரங்க, அதுக்கப்புறம் 3 போலீஸ்காரங்க, அதுக்கு முன்னாடி 6 போலீஸ்காரங்க தான் இருக்காங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பே கிடையாது. யாரும் எந்த நேரமும் வந்து ஸ்ட்ராங் ரூமை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலை இங்க இருக்கிற தேர்தல் அதிகாரியும் காவல்துறை அதிகாரியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இங்க இருக்கிற சாதாரண அதிகாரிகள் இதை பாதுகாப்பார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருந்தாலும் வழக்கமாக கொடுக்க வேண்டிய 3 கட்ட 5 கட்ட பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். கரூர் தொகுதியோட சென்சிட்டிவிட்டியை கருதி இங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரி, காவல்துறை உயர் அதிகாரிகள், பொதுவாக உயர் அதிகார வர்க்கம் எங்களுக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக என் தேர்தலை நிறுத்தக்கூடிய எல்லை வரை செல்கிற ஒரு சூழலில் இந்த பாதுகாப்பு மிக மிக அலட்சியப்படுத்தப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கும் சென்னையில் தேர்தல் ஆணையத்திற்கும் டெல்லியில் தேர்தல் ஆணையத்துக்கும் இது குறித்து இப்பொழுது எழுதி இருக்கிறோம். உடனடியாக தேர்தல் ஆணையம் தலையிட்டு பாதுகாப்பை பலப்படுத்தும் என்று நம்புகிறோம்.
இப்போ ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட இது சம்மந்தமாக ஏதாவது புகார் விளக்கம் கேட்டிருக்கீங்களா?
இல்லை, இப்பதான் வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து இவ்வளவு மோசமா இருக்குதுங்கிற தகவல் தெரிய வந்தது. அதனால ஒரு வேட்பாளருங்கிற முறையில நானே நேர்ல வந்து அந்த தகவல் உண்மைதானாங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு போலான்னு வந்தேன். வந்து பார்த்தா பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்ப சொன்ன மாதிரி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அளவில் இருக்குது. எங்க ஒரு ஸ்ட்ராங் ரூம்ல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கிற ஒரு பாராளுமன்ற தொகுதியில காவல்துறை, தேர்தல் அதிகாரி போன்ற உயர் அதிகாரிகள் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியின் அராஜகத்தோட ஒரு பகுதியா இருக்கிற ஒரு சூழல்ல வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையினரை போட்டு வந்து நாங்க ஸ்ட்ராங் ரூமை பலப்படுத்துறோம்னு சொல்றது வந்து ஒரு மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு செயல்பாடு. மிக நிச்சயமாக இந்த வாக்குச்சாவடி எந்திரங்கள் பத்திரமாக இருக்கும் என்கிற எனது நம்பிக்கை இப்பொழுது தகர்ந்திருக்கிறது.
ஏதோ பர்பஸாக அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மிக நிச்சயமா பர்பஸா தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஒவ்வொன்றும் வந்து உள்நோக்கத்தோடு தான் நடத்தப்படுது. நீங்க தேர்தலில் நாங்கள் நாமினேஷன் ஃபைல் பண்ண காலம் தொட்டு வந்து நாங்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடிக்கும் வரைக்கும் எல்லாமே வந்து தேர்தலில் எங்களை எப்படியாவது வந்து மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்கிறது, தம்பித்துரை அவர்கள் வந்து டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இங்கே இருக்குது. அதனால அந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது, எப்படியாவது தேர்தலை நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் சென்னையில தேர்தல் கமிஷன்லையும் congress கட்சியில் அபிஷேக் சிங்வி அவர்கள் தலைமையில் கலெக்டர் அவர்களுக்கும் எனக்கும் அந்த கலந்துரையாடல் நிகழ்ந்த அன்று அதிகாலையே நான் congress கட்சியின் தலைவருக்கு அது சம்பந்தமாக தெரிவித்தேன். உடனடியாக congress கட்சியின் மூத்த வழக்கறிஞர்கள் அவர் அழைத்து அபிஷேக் சிங்வி அவர்கள் தலைமையில் சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் முழு பெஞ்சை கூட்டி அவங்க முன்னாடி இந்த கேஸை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுல அது சம்பந்தமா என்கொயரி நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல, நம்பிக்கையற்ற ஒரு சூழல்ல வந்து பாதுகாப்பை இவ்வளவு அலட்சியப்படுத்தி இருப்பது மிக நிச்சயமாக உள்நோக்கமுடையது. உடனடியாக பாதுகாப்பை பலப்படுத்தாவிட்டால் இந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
என்ன மிஸ்யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அதாவது மறுபடியும் அதை ஓட்டு போட முடியுமா, இல்லை வேற ஏதாவது என்ன பண்ணுவாங்க?
இல்ல, பொதுவாகவே வந்து நீங்க வாக்குச்சாவடி வாக்கு இயந்திரங்களை வந்து இந்தியா முழுவதும் வந்து வாக்கு இயந்திரங்களை பல தேர்தல்களை நம்ம பார்க்கிறோம். பல பிரச்சனைகள் இருக்கு. போன தேர்தலில் மத்திய பிரதேச தேர்தலில் நீங்க ஸ்ட்ராங் ரூமுக்குள்ள திறந்துக்கிட்டு உள்ள போனாங்க. அதை congress கட்சி புகார் பண்றப்ப சிசிடிவி எங்களுக்கு வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அது வந்து இன்னைக்குமே அது வந்து ஒரு கிரே ஏரியாவா இருக்கு. நீதிமன்றம் கேட்டுமே வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து அந்த நிகழ்ச்சிக்கு சரியான விளக்கம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப ஒரு முதல் கடமை அவங்களுக்கு ஒரு 13 லட்சம் மக்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல்ல 10 லட்சத்துக்கும் அதிகமானோர் வாக்கு அளிச்சிருக்காங்க. அவர்களுடைய நம்பிக்கையை காப்பாத்துறது வந்து ஒரு ஜோதிமணி, ஒரு வேட்பாளர், ஒரு congress கட்சி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல. இது வந்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில், தமிழகத்தில், இந்தியாவில் ஒரு ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, அதை தகர்க்கிற எந்த செயலையும் வந்து தேர்தல் அதிகாரிகள் ஈடுபடக்கூடாது. இங்கே இருக்கின்ற ஒரு போக்கு வந்து மிக மிக அலட்சியப்படுத்தப்பட்ட ஒரு போக்கு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணையம் வந்து எப்படி நாங்கள் புகாருக்கு தலையிட்டு நேற்று முன்தினம் தேர்தலை அமைதியாக நடத்தினார்களோ அதே போல இதற்கும் தலையிட்டு பாதுகாப்பை பலப்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம். இன்னும் நாங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம்.
அந்த ஸ்ட்ராங் ரூம் சீல் வச்சுருக்காங்களா? சிசிடிவி கேமராலாம் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
உள்ள பார்த்தீங்களா போய்?
சீல் வச்சிருக்காங்க, சிசிடிவி கேமரா இருக்கு. ஆனா வந்து நீங்க யாரு வேணும் இப்ப வந்து வழக்கமா வந்து கேட்ல நுழையிறதே சிரமம். ஆனா வந்து மீடியா வந்து நீங்க அந்த எல்லா வரைக்கும் நீங்களே வர முடியக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்ப 3 பேர் தான் இருக்காங்க இங்க, 3 பேர் இந்த கேட்ல 3 பேர், அந்த கேட்ல 3 பேர், அதுவும் வெப்பன் இல்லாம இருக்காங்க. எந்த விதமான வெப்பனும் இல்லாம 3 பேர் இங்க நின்றுட்டு இருக்கிற ஒரு சூழல்ல சும்மா இவங்க வந்து ஒரு பார்வையாளர்கள் மாதிரி தான் இருக்காங்க. நமக்கு அவங்களுக்கு எந்த வித்தியாசம் கிடையாது. அவங்க கையில ஒரு கனரக துப்பாக்கியோ துப்பாக்கியோ கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஏதாவது வந்து தப்பு நடந்ததுன்னா இவங்க எப்படி தடுத்து நிறுத்த முடியும் இந்த 3 போலீஸ்காரங்க?
ஓகே ஓகே.
இது என்ன லத்தி சார்ஜ் பண்ணி கலைக்கிற கூட்டமா? ஸ்ட்ராங் ரூமுக்கு முன்னாடி ஆயுதம் ஏந்தாத போலீஸ்காரர்களை வந்து இவங்க நிக்க வச்சிருக்காங்க. இது உள்நோக்கம் இல்லாத நான் எப்படி நம்ப முடியும்?
இதுக்கு வந்து துணை ராணுவம் வேணுங்கிறீங்களா இல்லை ஆயுதம் ஏந்திய போலீஸ் வேணும்?
இல்லை, எங்களுக்கு வந்து கரூர் மாவட்ட காவல்துறை மீது எந்த நம்பிக்கையும் கிடையாது. கீழ்மட்ட அதிகாரிகள் வந்து அவங்க கடமையை செய்வாங்க. ஆனால் உயர்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் முழுக்க முழுக்க வந்து நீங்கள் ஆளுங்கட்சியோட ஏஜென்ட்டாக செயல்படுற ஒரு சூழல்ல ஆளுங்கட்சியின் கரை வேட்டி கட்டாத மாவட்ட செயலாளர்களாக இங்கே இருக்கிற காவல்துறையும் மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரும் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல வந்து அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இந்த மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துறாங்க. தேர்தலை நான் நிறுத்துவேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கலெக்டர் போறாரு அப்படின்னா ஏன் வந்து பாதுகாப்பை வந்து அவங்க பிரீச் பண்ண அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க?
இல்லை தேர்தல் முடிவு வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றுறதுக்கு ஏதாவது நீங்கள்?
ஆமா, மிக நிச்சயமா வந்து congress கட்சி சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலும் இங்க தேர்தல் அதிகாரியா இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்ற வேண்டும் நாங்க கேட்டிருக்கோம். விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் முறையான நடவடிக்கை எடுக்கும் நாங்க நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.